Guards, go and get ready for my lunch.
Yes sir.
Vande Mataram.
Vande Ah!
Vande Mataram. Vande Vande Mataram.
Quiet, shit! Guards! Come here!
Vande Vande Mataram.
Beat that idiot dog!
Vande Mataram.
<laughs>
Vande
Good job! Good job, my soldiers! You go, you go, I will come. You go. <laughs> That Indian dog. <laughs> Ah, ah. British. Uh.
Mister Officer.
No! No, don't shoot me! Don't shoot me! Oh! Oh! Oh!
தாய் மண்ணை தொட்டவனை தாய் தடுத்தாலும் விடேன்.
No! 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 Oh!
Inquilab Zindabad! Inquilab Zindabad! Inquilab Zindabad!
Sir, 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 sir!
தீவிரவாதி. யார் தீவிரவாதி? யார் தீவிரவாதி? பச்சிளம் குழந்தைகளையும் பெண்களையும் முதியோர்களையும் கொன்று குவித்தார்களே, அவர்கள் தீவிரவாதியா? இல்லை, நான் தீவிரவாதி. யார் தீவிரவாதி? தாய் நாட்டிற்கும் தாய் மண்ணிற்கும் பாடுபடுவதற்கு பெயர்தான் தீவிரவாதம் என்றால், நான் தீவிரவாதியாக இருப்பதும் பெருமைதான், தீவிரவாதியாக இறப்பதும் பெருமைதான். தோழர்களே, ஒரு போராளியின் வாழ்க்கை வெறும் போராட்டங்கள் மட்டுமல்ல, வளரும் தலைமுறைக்கு வகுத்திட்ட பாடம். நான் விடுதலை போராட்ட உணர்வை இளைஞர்களின் மனதில் விதைத்திருக்கிறேன் என்பதை உங்கள் முகங்கள் வாயிலாக என்னால் உணர முடியும். இனி இந்த தேசம் எவனுக்கும் எப்பொழுதும் அடிமையுறாது. தேசப்பற்று எண்ணம் இளைஞர்களின் மனதில் நெருப்பாக இருந்து கொண்டிருக்கும் என்பதில் எனக்கு ஐயமில்லை, ஐயமில்லை.
தூக்கிவிடுங்கள் அவனை.
வெள்ளையர்களே, நான் இறக்கும் பொழுது என் தேசத்தை பார்த்து கொண்டே இறக்க வேண்டும். அதுவே என் கடைசி ஆசை, கடைசி ஆசை.
Leave it. தூக்கி விடுங்கள் அவனை.
இன்குலாப் ஜிந்தாபாத்! இன்குலாப் ஜிந்தாபாத்! இன்குலாப் ஜிந்தாபாத்!
கட்.